வணக்கம். இன்று நம்முடன் ஐநா சபையில் உயர் பதவியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐயா ராஜரத்னம் கண்ணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவருடன் தொடர்ந்து சர்வதேச அரசியல் குறித்து உரையாடி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று israel iran போர் குறித்தும் மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவக்கூடிய அபாயகரமான சூழல் குறித்தும் பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் அணி.
ஐயா, தமிழ்ல சர்வதேச அரசியல் குறித்து ஒலிக்கிற ஒரு ஆத்தென்டிக் வாய்ஸ் அப்படின்னு உங்களோட குரலை சொல்லலாம். இந்த israel iran பிரச்சனை வாசகர்களுக்காக, பார்வையாளர்களுக்காக உங்களோட பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் ஜென்ம பகைவர்கள். Israel இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பல நாடுகளில் அந்த நாடுகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு இடத்தில் ஈரானியர்கள் இருக்கிறார்கள். இஸ்ரேலியர்களை நிர்மூலப்படுத்தி விட வேண்டும், Israel என்ற நாடு அங்கு இருக்கக்கூடாது என்பதுதான் ஈரானியர்களுடைய எண்ணம் அப்படின்றது இஸ்ரேலியர்களுடைய நம்பிக்கை. அது ஏறக்குறைய உண்மை. அதை முடியுமானால் அவர்கள் ஈரானியர்களும் சரி மற்ற சில எதிரி அரபு நாடுகளும் இந்த முயற்சியில் இறங்குவார்கள். இது மாதிரி இந்த அணு ஆயுத சக்தியை ஈரான் பெற்றுவிட்டால் தன்னுடைய வாழ்வே ஒரு பெரிய கேள்விக்குறியாகிவிடும் அப்படின்னு Israel நினைக்குது. அதனால அதை வந்து ஒரு தடுப்பு முயற்சியாக, ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காக இந்த தாக்குதல்களை போன வாரம் அது தொடங்குச்சு. இன்னைக்கு வந்து ஆறாவது ஏழாவது நாள் தாக்குதல்கள்.
இப்போ அது ஒரு எச்சரிக்கையிலேருந்து பிறந்த தாக்குதல் அப்படிதான் நீங்க பாக்குறீங்க?
தன்னை தற்காத்து கொள்வதற்காகன்னு சொல்லுது. தன்னுடைய சர்வைவலே, தன்னுடைய இருப்பே வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறிவிடும், அது ஒரு அணு ஆயுத சக்தியாக மாறிவிட்டால் அப்படின்றது இஸ்ரேலியர்களுடைய வாதம்.
அந்த அவதானிப்புல உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு எண்ணம்னு நான் நினைச்சாலும் கூட, அதாவது இதுவரைக்கும் அணு சக்தியை ஒரே ஒரு நாடு தான் தவறாக பயன்படுத்தி இருக்கிறது, அது america. அது ஜப்பான்ல ஹிரோஷிமா நாகசாக்கில அவர்கள் ரெண்டாம் உலக போர்ல போற முடிவுக்கு கொண்டு வந்தது கூட அந்த அணு குண்டு வெடிப்பு தான், தாக்குதல் தான். அணு ஆயுத சக்திகள் அதை போருக்கு அதற்கு பிறகு நல்ல வேளை பயன்படுத்தவில்லை. இது வந்து ரொம்ப விபரீதமான மனித குலத்தை நாசம் செய்யக்கூடிய
பாரதூரமான விளைவுகளை ஏற்படும்.
ஏற்படுத்தும். ஈரானியர்கள் இந்த ஒரு சக்தியை ஆற்றலை பெற்றுவிட்டால் அவர்கள் தங்களுடைய ஜென்ம பகைவர்களான இஸ்ரேலியர்களை எதிர்த்து அதை செய்ய மாட்டார்கள் என்ற உறுதியை நீங்களோ நானோ ஈரானனுடைய தலைவர்களோ நிரந்தரமாக தருவதற்கு கூட முடியுமா என்று தெரியாது. ஒரு ஹைப்ப ஒரு ஹைப்பத்தெட்டிக்கல் கொஸ்டின்.
ரொம்ப அருமையா சொல்றீங்க.
இது வந்து மூன்றாவது நாடு தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. அவர்களுக்கு பாகிஸ்தான் அணுசக்தியாக மாறுவதே பிடிக்கவில்லை. முடிந்தால் அதையே அவர்கள் தகர்த்திருப்பார்கள். இஸ்லாமிய நாடுகள் தனக்கு எதிராக இருப்பதாக அவர்கள் எண்ணுகிறார்கள். அருகில் இருக்கிற அண்டை அரபு நாடுகள் மிகப்பெரிய எதிரிகளாக வரலாறு மாற்றி வைத்திருக்கிறது. ஏனால் இஸ்ரேலியர்கள் அங்கு இருக்கக்கூடாது, israel என்ற ஒரு நாடே அங்கு இருக்கக்கூடாது என்ற எண்ணம் தான் பல அரபு நாடுகளுக்கு, பல அரபுகளுக்கு, பல இஸ்லாமியர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நாடு கடத்தப்பட்டவர்கள், நாட்டை விட்டு புலம்பு பெயர்ந்தவர்கள், அவர்கள் மீண்டும் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே இருந்தோம்னு சொல்லிட்டு israel ஐ திருப்பி நிறுவுறது அப்படின்றது என்ன நியாயம் என்ற எண்ணம் பல பேருக்கு இருக்கு. மூன்று நான்கு போர்கள் நடந்திருக்கின்றன. இந்த போர்களில் எல்லாம் israel வென்று விட்டது. அணு ஆயுத சக்தியாக iraq ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மாற முயற்சி எடுத்த பொழுது இதே மாதிரி ஒரு பிரியம்டிவ் ஸ்ட்ரைக் பண்ணி அதை தகர்த்துருச்சு israel.
யாரையா தகர்த்தாப்போ? இதே israel தான்
ஆமா, அதில் அதுக்கு கிடைச்ச வெற்றி அதை வந்து மீண்டும் இதே மாதிரி ஒரு ஒரு தாக்குதலை ரெண்டாயிரத்தி ஏழுல சிரியாவில் பண்ணி அவங்களுடைய முயற்சியவும் அது தடுத்துருச்சு. அதால தடுக்க முடியாத ஒரு நிலைக்கு போனது வந்து ஈரான் தான். ஈரான் ரெண்டாயிரத்தி சில்லறையிலிருந்தே அங்க வந்து புஷர்ன்ற ஒரு இடத்துல வந்து அவர்கள் மின்சக்தி தயாரிக்கக்கூடிய ஒரு அணு ஆயுத தளம் வைத்திருக்கிறார்கள். அது வந்து russia வுடைய புளூட்டோனியம் மூலமாக அவர்கள் மின்சக்தியை உருவாக்குகிறார்கள். அதனால பீஸ்ஃபுல் பர்பசஸ்க்கு தான் நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம், அமைதிக்கான எங்களுடைய சக்திக்காக, எங்களுக்கு எனர்ஜி நீட்ஸுக்காக பயன்படுத்துகிறோம்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
பயன்பாடுகள்.
ஆனால் இந்த iraq கில் இவர்கள் செய்ததும் சிரியாவில் இவர்கள் செய்ததையும் வைத்து ரெண்டாயிரம் தொடக்கத்திலிருந்தே ஈரானியர்கள் பல இடங்களில் இந்த யுரேனியம் டூ தேர்ட்டி ஃபைவை செறிவூட்டுற முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது இதை வந்து ஆயுத சக்தி, ஆயுத ஆற்றல் அளவுக்கு அந்த யுரேனியத்தை செறிவூட்டுவது. மூணு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் செறிவூட்டினா மின்சக்தி தயார் பண்ணலாம். இருபது சதவிகிதம் செறிவூட்டுனா உங்களுக்கு மருத்துவ ரீதியாக அதை பயன்படுத்தலாம். தொண்ணூறு சதவிகிதம் செறிவூட்டினா உங்களுக்கு அது அணு ஆயுத தலைகளாக மாற்றலாம். To cut a long story short, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இன்டர்நேஷனல் atomicenergyagency அவர்கள் எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவிகிதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருக்கிறார்கள்னு சொல்லுது.
இன்னும் ஒரு பதினஞ்சு சதவீதம் சரி ஓட்டிட்டா அது வந்து ஒரு
இல்ல, பதினஞ்சு கூட கிடையாது, ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம்.
ஏழு ச
தொண்ணூறு சதவிகிதம் செறிவூட்டிட்டா முடிஞ்சு போச்சு, ஆயுதமாக்கிடலாம்.
ஆயுதமாயிடும்.
அடுத்து அறுபது சதவிகிதம் செறிவூட்டப்பட்ட நானூத்தி எட்டு கிலோ யுரேனியம் இருப்பதாக இன்டர்நேஷனல் atomicenergyagency சொல்லுச்சு. ஒரு அணு ஆயுத தலை செய்யறதுக்கு நாற்பது கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருந்தால் போதும், பத்து அணு ஆயுத தலைகளை இதை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கருத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்துல இருந்தே உலக நாடுகள், குறிப்பாக மேலை நாடுகள், ஈரான் ஒரு அணு ஆயுத சக்தியாக மாறிவிடக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தார்கள். இது இது மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபடுதுன்னு அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர்களுடைய நுண்ணறிவு ஸ்தாபனங்கள் கண்டுபிடித்து சொல்லிவிட்டன. அதனால பல ஆண்டுகளாக நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல joint comprehensive plan of action சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையை சேர்ந்த ஐந்து நிரந்தர உறுப்பினர்கள், ஜெர்மனி, ஐரோப்பிய யூனியன், இவர்கள் ஈரானோடு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே பொருளாதார தடைகள் ஈரான் மீது விதிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு வந்து ஈரான் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப நலிவுற்ற ஒரு நாடு. பல கடுமையான பொருளாதார தடைகளை america விதித்திருக்கிறது, ஐரோப்பிய யூனியன் விதித்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து ஒப்பந்தத்தின் கீழ் அந்த தடைகள் நீக்கப்பெறும். அதற்கு பதிலாக ஈரான் இருபது சதவிகிதம் செறிவூட்டி வைத்திருந்த யுரேனியத்தை அதெல்லாம் இனிமேல் பண்ண மாட்டோம், மூணு புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் தான் பண்ணுவோம், மின்சார சக்திக்கு மட்டும்தான் பண்ணுவோம், அப்புறம் யுரேனியத்தினுடைய இருப்பை குறைச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த இந்த செறிவூட்டுறது வந்து சென்ட்ரிஃபியூஜ்னு சொல்லிட்டு ஒரு கலன் நடக்கும். அந்த கலன்கள் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வச்சிருக்காங்க ஒரே ஒரு ஃபோர்டோன்ற ஒரு தளத்துல மட்டும். அந்த கலங்களுடைய எண்ணிக்கையை நாளாக நாளாக குறைப்போம் அப்படின்லாம் அந்த ஒப்பந்தத்துல அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இது வந்து ஒபாமா இருந்தபோது நடந்த ஒரு ஒப்பந்தம், பல ஆண்டுகள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒரு நல்ல ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் தொடர்ந்து நீடித்திருந்தால் இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த நிலை வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ட்ரம்ப் அதிபராக வந்தவுடன், முதல் முறை அதிபராக வந்தவுடன், ஆமா, அவர் என்ன பண்றாரு, இது ஒரு மிக மோசமான ஒரு ஒப்பந்தம், இதை எனக்கு முந்தைய நிர்வாகம் செஞ்சிருச்சு, இதுல இருந்து நான் வெளியே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டார்.
இங்கேயும் ட்ரம்ப் தான் வர்றாரு.
வெளியே வந்த உடனே அது வரைக்கும் ஈரான் மீது இருந்த கட்டுப்பாடுகள் குறைந்து விட்டன. உடனே ஈரான் என்ன பண்ணுச்சு, திருப்பி இந்த செறிவூட்டுற முயற்சியில அது ஈடுபட தொடங்கிடுச்சு. தொடங்கிட்டு இந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியோடைய அவர்கள் வந்து கண்காணிப்பதற்காக வைத்திருந்த கருவிகள், கேமராக்கள் அதெல்லாமே எடுத்துருச்சு. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் அதெல்லாம் வைக்கப்பட்டுச்சு. இவர்கள் என்ன பண்றாங்க, எவ்வளவு செறிவூட்டுறாங்க, எவ்வளவு யுரேனியம் இருக்கு, இங்கிருந்து அந்த யுரேனியத்தை எங்க கொண்டு போறாங்க, எல்லாமே இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியால பார்க்க முடியும். அது ஒரு சுதந்திர நிறுவனம், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு துணை நிறுவனம் அது.
துணை
அந்த வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. இருந்தாலும் அவர்களை அங்கிருந்து அந்த ஏஜென்சியை சேர்ந்த தலைவரையோ அல்லது அவர்களுடைய நிபுணர்களையோ அவ்வப்போது அவர்கள் வந்து பார்ப்பதற்கு அனுமதித்தது. செலக்டிவாக இவர்களே விரும்பி சில தளங்களை காட்டுவார்கள் ஈரானியர்களை. இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி நானூத்தி எட்டு கிலோகிராம் யுரேனியம் அறுபது சதவிகிதம் செறிவூட்டப்பட்டது இவர்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிடுச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ சமீபத்துல கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு போன வியாழன், நேற்றல்ல அதற்கு முந்தைய வியாழன், அந்த ஏஜென்சி வந்து முதன்முறையாக இருபது ஆண்டுகளில் ஈரான் தன்னுடைய ஒப்பந்த ஷரத்துகளிலிருந்து விலகி இந்த நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்கு, அணுசக்தி பரவாமை ஒப்பந்தம்ன்ட்டு. அந்த ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்து போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின் கீழ் வந்து அது அணுசக்தியை ஆயுதமாக்குவது என்பதை தவிர்க்க வேண்டும், அந்த ஷரத்துகளெல்லாம் அது மீறுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு ஒரு தீர்மானம், அது ஒரு தீர்மான வடிவில் வந்துச்சு. ஒரு பெரும்பான்மை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றது. சீனா அதற்கு எதிராக ஓட்டு போட்டுச்சு, russia அதற்கு எதிராக ஓட்டு போட்டுச்சு. ஆனால் மேலை நாடுகள் பண்ணிட்டாங்க. அதற்கு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ இஸ்ரேலுடைய தாக்குதல் தொடங்கிடுச்சு. என்னன்னா அவர்கள் பிரேக் அவுட் டைம்னு ஒன்று வச்சிருக்காங்க. பிரேக் அவுட் டைம்னா என்னன்னா, இந்த மாதிரி இந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அணு ஆயுத தலையாக மாற்றுவதற்கு எவ்வளவு நாள் ஆகும், அதற்கு பேர் பிரேக் அவுட் டைம்.
அமெரிக்க நுண்ணறிவு என்ன சொல்லுதுன்னா, ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல அந்த மாதிரி பண்ணிட முடியும். பத்து அணு ஆயுத தலைகளை அவர்கள் செய்ய முடியும், நியூக்ளியர் ஹெட்ஸ், அவர்களுக்கு இப்ப இருக்கிற யுரேனியம் இருப்பை வச்சு.
ஐயா, இதற்கும் Israel ஏனைய நாடுகளில் இப்போ இங்கே சிரியால, பாலஸ்தீனத்தில் இது போன்ற இடங்கள்ல நடத்திய தாக்குதல்களுக்கும் இதற்கும் எதுவும் தொடர்பு இருக்கா ஐயா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது.
எதுவும் இல்லை.
இஸ்லாமிய உலகத்தில் ஒரு அணு ஆயுத சக்தி வளரக்கூடாது என்பதில் Israel மிக உறுதியாக இருக்குது. அதாவது நீங்க அணு ஆயுத சக்தியா மாறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அதற்கு நீங்க ரொம்ப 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 முயலணும். பெரிய அதுக்கு அதுக்கு அறிவாளி சயின்டிஸ்ட்ஸ் தேவை, தொழில்நுட்பம் தேவை. ஈரானியர்களுடைய தொழில்நுட்பமே களவாடப்பட்டதுன்னு சொல்றவர்கள்லாம் இருக்காங்க, பாகிஸ்தானிடமிருந்து பெற்றது என்று சொல்றவர்கள் இருக்காங்க. அதனால இது வந்து அவ்வளவு எளிதானதல்ல. இந்த ஐந்து பெரிய நாடுகள், Russia, China, France, Britain, America, இவர்கள் இந்த நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அறுபத்தி எட்டுல அறிமுகப்படுத்தப்பட்டு எழுபதுல அமலுக்கு வந்த இந்த ட்ரீட்டி வருவதற்கு முன்பே அவர்களெல்லாம் அணுசக்திகள். அதற்கு பிறகு நூத்தி தொண்ணூத்தோரு நாடுகள் அதில் கையெழுத்து போட்டிருக்கு. அதுல ஈரானும் ஒண்ணு. அது வந்து அணுசக்தியை எங்களுடைய சக்தி தேவைகளுக்காக பயன்படுத்துவோம், எனர்ஜி நீட்ஸ்க்காக.
பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு அதுல அந்த அந்த ஒப்பந்தத்தினுடைய மிக முக்கியமான எண்ணமே அதுதான். நீங்க இருக்கிற அணு சக்தி நாடுகள் போறோம், இன்னும் அதை அதிகப்படுத்தக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல கொண்டு வரப்பட்ட ஒப்பந்தம். நாம் அதுல கையெழுத்திடலை, பாகிஸ்தான் அதுல கையெழுத்திடலை.
மன்மோகன் சிங் டைம்ல அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டது இல்லையா?
இல்லை, வாஜ்பேயி காலத்துல நாம நாம அது முதல்ல, அது எழுபத்தி நாலுல ஸ்மைலிங் புத்தா.
லாஃபிங் புத்தா,
அதற்கு பிறகு தொண்ணூத்தி எட்டுல நாம வந்து போக்ரான்ல பண்ணோம்னு நினைக்கிறேன், வாஜ்பேயி தலைமையில.
அப்துல் கலாம், அப்துல் அந்த
அது பண்ண பிறகு நமக்கு பொருளாதார தடைகள் விதிக்கலாமா, நம்மளை வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு புறக்கணிப்பு நடந்தது. நமக்கு வந்து அந்த தொழில்நுட்பத்துல இன்னும் நிறைய அந்த யுரேனியம் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து america வந்து ஒரு சப்ளையர், நம்மளை வந்து தள்ளி வச்சிரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படி அதை தள்ளி வைக்கக்கூடாது, அமெரிக்க பொருளாதார தடைகள் வரக்கூடாதுன்றதுனால நாம் அவர்களோட பேசி ஒரு ஒப்பந்தத்தை பண்ணிக்கிட்டோம். அதனால நமக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. நம்ம வந்து நம்ம அணு ஆயுத சக்தியாக இருந்தாலும் கூட நாம ஒரு ரொம்ப பொறுப்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் என்ற எண்ணம் மேலை நாடுகள் மத்தியிலும் பல பேர் மத்தியிலும் இருக்கு. பாகிஸ்தானியர்களுக்கு அப்படி இருக்காது. அவர்கள் அப்படி நினைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாம வந்து நோ ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லியிருக்கோம். நாங்க முதல் முறையாக இதை பயன்படுத்த மாட்டோம், எங்களை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அப் யோசிப்போமே ஒழிய நாங்களே இதை நாங்கள் தாக்க மாட்டோம்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
நாங்கள் பயன்படுத்துவோம்.
அவர்கள் அப்படி இன்னும் சொல்லலை, பாகிஸ்தான் அப்படி சொல்லலை. அதனால இதுதான் இந்த பின்னணி. இந்த போர் இப்போ ஆறாவது ஏழாவது நாள் நினைக்கிறேன் இன்னைக்கு.
ஐயா, இதில் யாரோட கை ஐயா ஓங்கி இருக்கு?
இப்போதைக்கு இஸ்ரேலோட கை ஓங்கியிருக்கு. ப்ராபப்ளி கடைசி வரைக்கும் இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்கும். ஆனால் அதனுடைய அந்த இலக்கை எட்டுமான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா பல இடங்களில் இந்த அணு ஆயுத தளங்கள் இருக்கின்றன. ஒரு இடத்துல கிடையாது, ஒரே ஒரு இடத்துல உடைச்சிடலான்ற மாதிரி. ஒரு மூன்று முக்கியமான இடங்கள் நமக்கே தெரியும்.
ஒன்று நட்டான்ஸ், இன்னொன்று ஃபோர்டோ, இன்னொன்று இஸ்ஃபஹான். இதில் இப்போதைக்கு நட்டான்ஸு தான் வந்து குறி வச்சு நிறைய திருப்பி திருப்பி தாக்குதல் நடக்குது. அதில் இருக்க சென்ட்ரிஃபியூஜஸ் சிலதெல்லாம் வந்து சேதமடைஞ்சிருச்சுன்ட்டு இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியே சொல்லுது, சேதமடைஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு தான் முடியுது. ஆனால் இதில் என்னன்னா, ஃபோர்டோன்ட்டு இருக்கிற அவங்களுடைய சைட்டு கிட்டத்தட்ட அரை மைல் உள்ள இருக்கு, பூமி கீழே, ஒரு மலைக்கு கீழே இருக்கு, மலை உள்ள. அதனால் அதை உடைக்கிறதுக்கு, அதை தகர்க்கிறதுக்கு உங்களுக்கு அந்த சக்தியும் ஆற்றலும் ஒரே ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு, அது america. முப்பதாயிரம் பவுண்ட் பாம் வச்சிருக்காங்க. அந்த பாம்பை திருப்பி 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 தாக்குதல் நடத்தினாதான் கீழே போய் தாக்க முடியுமா?
அதை israel கேட்டுட்டு இருக்காங்க.
அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து இன்னைக்கு காலையிலேயோ நேற்றோ ரெண்டு வாரம் டைம் கொடுத்துருக்காரு.
அதுவரை டிப்ளமேட்டிக் பேச்சுவார்த்தைகள் போட்டு ஒன்று
ஆமா, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரும்னு நம்புறாரு.
வருமாயா?
இன்னைக்கு வரலாம் வரலாம் ரொம்ப நெருக்கடியில் இருக்கு ஈரான். அவர்களுடைய இந்த போர் ஒரு முக்கியமான வித்தியாசமான போர். இது என்னன்னா, நகர்கள் தாக்கப்படுகின்றன. இப்போ தெஹ்ரான்றது ஒரு ஒரு கோடி மக்கள் இருக்கிற ஒரு நகரம், ஒரு மிகப்பெரிய நகரம், ரொம்ப டென்ஸான ஒரு நகரம். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஏவுகணைகள், அங்கிருந்து வர ஏவுகணைகளாகட்டும், அங்கிருந்து வரக்கூடிய குண்டுகளாகட்டும், இராணுவ மையங்களை, இராணுவ தளங்களை, இராணுவ குறிகளை வைத்து தாக்குவதாக சொன்னாலும் கூட பக்கத்தில் இருக்க பல குடிகள், சாதாரண குடிமக்கள் இறந்து போகிறார்கள், சிவிலியன்ஸ். இது தெஹ்ரான்ல நடக்குது. இதே தான் அங்கேயே நடக்குது, டெல்லவிவிலே. அந்த அளவுக்கு இல்லைனாலும் கூட ஒரு நேற்றோ முந்தா நாளோ ஒரு ஹாஸ்பிட்டலில், ஏன்னா அது ஹாஸ்பிட்டலில் அவங்க தாக்கணும்னு நினைச்சு பண்ணலை, பக்கத்தில் ஏதோ ஒரு இராணுவ முகாம் இருக்கு அல்லது தளம் இருக்கு.
தாக்கப்பட்டது.
இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு ஒரு போக்கு, அதை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஜெனீவால ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் இந்த மூன்று வெளியுறவு அமைச்சர்களை ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் சந்திக்கிறார்.
Germany, France, Britain.
France, Britain. So இதில் வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு முடிவு வரலாம். பேச்சுவார்த்தைகளில் ஈரானியர்கள் உண்மையிலேயே ஆர்வம் காட்டினால், அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க எங்களை தாக்கிட்டு இருக்கும்போது நாங்கள்லாம் வந்து பேச முடியாது, இப்படியெல்லாம் எங்களை பணிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் வந்து ரொம்ப என்ன சொல்றது, அவர்கள் வந்து தங்களை பெருமையாக எண்ணிக்கொள்பவர்கள். அது ஒரு பெரிய வரலாறு உள்ளவர்கள் அவர்கள். இந்த பாரசீக சாம்ராஜ்யம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பெரிய சாம்ராஜ்யம். அதை வெற்றி கொண்டதுனால தான் அலெக்சாண்டருக்கு அலெக்சாண்டர் the great அப்படின்னு பேர்.
great.
அதனால் அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்களுடைய மொழி பண்டைய மொழி, அவர்களுடைய வரலாறு மிக நீண்ட நெடிய வரலாறை கொண்டவர்கள். அவர்களுடைய பண்பாடு மிக அற்புதமான ஒரு பண்பாடு. அதனால் அவர்களை வந்து நீங்கள் பணிய வச்சிட முடியும், அச்சுறுத்தல் மூலமாக பலத்தை பயன்படுத்தி அவர்களை பணிய வைக்க முடியும் என்பது நடக்குமான்னு தெரியல. அதனால் அவர்கள் என்ன சொல்றாங்க, இதில் இந்த தாக்குதல்லாம் நின்றுச்சுன்னா நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோன்றாங்க. சரி, அது நிற்க போறதில்லை. israel வந்து இந்த தாக்குதல்களை தொடர்ந்து செய்யும். அதற்கு america வை இந்த போருக்கு கொண்டு வந்துடணுன்றது தான் israel உடைய எண்ணம். ஏன்னால் அதால அந்த ஃபோர்டோ ஃபெசிலிட்டியை தாக்க முடியாது, அதுக்கிட்ட அந்த வலு கிடையாது.
அது தாக்கப்படலை, அது தகர்க்கப்படலைன்னா ஈரான் அணு ஆயுத சக்தியாக தொடர்ந்து இருக்கும்.
ஐயா, இப்போ அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு இப்போ ஒரு ஒரு அமைதி காக்கிற மாதிரி இருந்து இருக்குல்ல ஐயா, இப்போ அப்படிதானே இருக்காங்க, அல்லது வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கு.
முதல்ல வந்து இந்த இது இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு ட்ரம்ப் சொன்னார், அவருடைய வெளியுறவு அமைச்சர் சொன்னார். அப்புறம் போக போக ட்ரம்ப்புடைய பேச்சு மாறுச்சு. அவர் வந்து ரெண்டு முடிவில் இருக்க மாதிரி தெரியுது. அவர் வந்து இஸ்ரேலிய தாக்குதலை எக்ஸலண்ட் அப்படின்னு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ சொன்னார். பாரசீக பேரரசு என்று ஒன்று இருந்ததல்லவா, அதனுடைய வழித்தோன்றலை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்யுங்கள், ஒன்றும் இல்லாமல் போய்விட போகிறது அப்படின்லாம் வந்துட்டு ட்வீட் பண்ணாரு. இப்போ சமீபத்தில் வந்து அவங்களுடைய சுப்ரீம் லீடர் கமனை, அவர் எங்க இருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியும். அவர் முதல்ல அந்த புரட்சிக்கு வித்திட்டவர் வந்து இவருக்கு முன்னாடி இருந்த அயத்துல்லா கொமேனி.
இவருக்கு கமன் ஓ
இவர் கமனை, அவருக்கு பின்னாடி ஒரு முப்பத்தெட்டு வருஷம் அவர் அங்க தலைவராக இருக்கார். அவர் எங்க, அவருக்கு எண்பத்தஞ்சு வயதோ என்னமோ, அவர் எங்க இருக்காருன்றது தெரியும். இப்போதைக்கு அவர் பாதுகாப்பா இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். He safe for now அப்படின்றார். அதனால அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியல. இந்த முப்பதாயிரம் பவுண்டு குண்டை பயன்படுத்துறதை பத்தி இன்னும் ரெண்டு வாரத்துல நான் முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு வாரம் ஜன்னல் சாளரத்துல விண்டோல ஈரானியர்களுடைய முகத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அவர்கள் மிகுந்த பெருமைக்குரிய மக்கள். அவர்களுடைய கௌரவத்திற்கு, அவர்களுடைய தன்மானத்திற்கு, பெருமைக்கு நீங்க இழுக்கு செய்யற மாதிரி இருந்தா அவர்கள் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்.
பெருமை ஐயா, மெசபடோமிய நாகரிகன்றது ஈரான் iraq ரெண்டையும் சேர்த்ததா ஐயா?
iraq ல இருக்கு மெசொப்பொட்டேமியான்றது ஈராக்குடைய பழைய பெயர். அதுதான் கிரேடல் ஆஃப், அது ஒரு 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 தொட்டில், பண்பாட்டினுடைய இன்னொரு தொட்டில் அது அதோட.
கிரேடல் ஆஃப் சிவிலைசேஷன்.
ஆமா, அதனால அவர்கள் அந்த முகத்தை காப்பாற்றி கொள்ளுகிற வழி ஒரு இந்த இந்த மூன்று வெளியுறவு அமைச்சர்கள் என்று கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு தீர்வு வந்துச்சுன்னா இது இதற்கு ஒரு வழி கிடைக்கும். பட் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில், அமெரிக்கர்களை பொறுத்தவரையில், இன்று பேச்சுவார்த்தை நடத்தப் போகிற இந்த வெளியுறவு அமைச்சர்களை பொறுத்தவரையில் ஈரான் ஒரு அணு ஆயுத சக்தியாக மாறிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதை எப்படி சாதிக்கணும்ன்றதுல தான் வந்து கருத்து வேறுபாடு இருக்கு உலக நாடுகள் மத்தியிலையும்.
ஐயா அது புரியுது ஐயா. இப்போ israel அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு ஒவ்வொரு நாட்டையா பகைச்சிக்கிட்டே இருக்கலாங்க ஐயா.
இல்லை, அப்படி இல்லை. இஸ்ரேலுக்கு வந்து நட்பு நாடுகள்ன்ட்டு எதுவுமே கிடையாது. பக்கத்துல வந்து பெரிய அளவுல நட்பு நாடுகள் கிடையாது. அது அது பிறந்ததுல இருந்தே அது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக போர் செஞ்சிட்டு இருக்கு. ஒரு மூன்று போர் நடந்துச்சு. ஏன்னா கடைசியா நடந்த இந்த எழுபத்தி மூன்றில் நடந்த யோம் கிப்பூர் war அப்படின்ட்டு ஒரு ஒரு போர். அந்த போர்ல அமெரிக்க உதவியோடு அது தன்னை காப்பாற்றி கொண்டுச்சு. எழுபதுகளுக்கு பிறகு அமெரிக்காவோட ஒரு பெரிய நட்பு அதற்கு ஏற்பட்டுச்சு. அமெரிக்கர்கள் இது ஒரு குட்டி நாடு, இதை சுற்றி இருக்க இத்தனை பகை நாடுகளை இதால வெற்றி கொள்ள முடியுதுன்ட்டு வியட்நாமில் தோற்று போன அமெரிக்கர்கள் எண்ணினார்கள். அதோடு நாம் ஒரு நல்ல உறவை பேண வேண்டும் என்று அவர்களுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றிக்கொண்டார்கள். ரெண்டு முக்கியமான நாடுகள் மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மைக்கு அவசியமானவை என்பது அமெரிக்க வெளியுறவு கொள்கையினுடைய எண்ணம். அது வந்து சவுதி அரேபியா ஒன்று, israel இன்னொன்று. சரிதானா? இவர்களோட நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த போர்ல இதுவரைக்கும் அமெரிக்கர்கள் வந்து பண்ணக்கூடிய உதவி என்னன்னா, ஈரான்ல இருந்து வரக்கூடிய தாக்குதல்களை தடுக்கும் முயற்சி, அந்த ஷீல்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர்கள் உதவுகிறார்கள், அதெல்லாம் பண்றாங்க. ஆனால் இன்னும் ஒஃபென்சிவாக தாக்குதல்களை அவர்களே செய்வது என்பதை அவர்கள் செய்யவில்லை. ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் எப்படி ஒரு முடிவெடுப்பார்னு தெரியாது.
ஐயா, அவர் பெரும்பாலும் இந்த மாதிரி தாக்குதல் இதுக்கெல்லாம் போறதே இல்லைல்லங்க ஐயா. அவருடைய
அவர் பொதுவா அப்படித்தான் சொல்றார். அவர் வந்து அவருடைய காலத்துல அவர் முதல் முறை அதிபராக இருந்தபோது எந்த போரும் நடக்கல, ஆச்சரியம்தான்.
எந்த போர் அவர் ஆள் தான் பார்க்க அப்படி இருக்காரு தவிர நடவடிக்கைகள்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்க மாதிரி தானே.
பெருசா பேசுறாரு. I hope he will not walk the talk. அவர் பேசினபடி எதுவும் பண்ணிட மாட்டாருன்ட்டு. ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி வந்து நான் அந்த குண்டை பயன்படுத்தலாம், பயன்படுத்தாமல் போகலாம் அப்படின்ட்டார். அதனால தெரியல என்ன நடக்கும்ட்டு. பட் ஈரானியர்களும் கொஞ்சம் அவர்களுடைய தற்பெருமை, அவர்களுடைய தன்மானம் இதையெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு பேச்சுவார்த்தைகளுக்கு அவர்கள் முயல வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
Israel இப்படி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறது இஸ்ரேலை எப்படி பாதிக்கும், மத்திய கிழக்கு நாடுகளை எப்படி பாதிக்கும்?
இல்லை, Israel வந்து இதில் உரம் பெற்றுடுச்சு. அது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நடத்திய போர்கள் நிறையா. அதனுடைய நுண்ணறிவு ஸ்தாபனமான மொசாத் வந்து உலக நுண்ணறிவு ஸ்தாபனங்களிலேயே ஒரு அவ்வளவு.
தலையாயதுன்னு போற்றப்படுது.
அவர்கள் பன்னிரெண்டு ஜெனரல்களை கொன்னுட்டாங்க, ஒன்பது நியூக்ளியர் சயின்டிஸ்ட்ஸை கொன்னுட்டாங்க. அவர்களால் உங்களுடைய லிவிங் ரூம், உங்களுடைய பெட்ரூம் வரைக்கும் வந்து அவர்களால் துல்லியமாக தாக்குதல் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய நுண்ணறிவும் அவர்களுடைய ஒற்று தன்மையும் ஒற்றர்களும் உளவு வேலையும் அந்த அளவுக்கு அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள், சிறந்திருக்கிறார்கள். அவங்க கிட்ட இருந்து மற மற்ற நாடுகள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. அறிவியலையும் நிறைய பயன்படுத்துறாங்க. அதனால இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. அதனால அவர்கள் வந்து எதிர்ப்புகளிலேயே இருந்து உரம் பெற்ற ஒரு நாடாக அவர்கள் மாறிவிட்டார்கள். ஆனா இது கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட முடியாது. சில அரபு நாடுகள் அவர்களோடு நட்பு பாராட்ட தொடங்கி நிறைய நாள் ஆச்சு. ஜோர்டன் அவர்களுடைய நட்பு நாடு, எகிப்து, இப்போ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், பாரேன், இன்னும் சில நாடுகள் அமெரிக்க உதவியோடு தான் இந்த நட்பெல்லாம் நடந்துச்சு. எல்லாரோடும் அவர்கள் இணக்கமாக போவது தான் நல்லது. அதற்கு ஒரே வழி என்னன்னா, பாலஸ்தீனியர்களுக்கென்று ஒரு நாட்டை அவர்கள் உருவாக்கி தருவது, அதற்கு ஒப்புக்கொள்வது. இப்போ வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நாடு இருக்கணும்ன்ட்டு அவங்க நினைக்கிற மாதிரி தெரியல. இதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம்.
ஐயா, இதுல யாருடைய நிலைப்பாடு சரின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல எல்லாருமே குறையுடையவர்கள், எல்லாருமே நல்லவர்கள் தான், அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அதாவது இந்த பாலஸ்தீனியர்களுக்குன்ட்டு ஒரு நாடு இருக்கணும், அதுல எந்த விதமான கருத்து வித்தியாசமும் நமக்கு இருக்க முடியாது, உலக நாடுகளுக்கு இருக்க முடியாது. ஐக்கிய நாடுகள் சபையே அதுதான் சொல்லுது. அந்த இலக்கு வந்து ரொம்ப விலகி போயிடுச்சு. இஸ்ரேலோட கை ஓங்க ஓங்க அது வந்து ஆமா, அது வந்து அவர்களை கம்ப்ளீட்டா மொத்தமாக அவர்களை ஓரம் கட்டிவிட்டு அவர்களை இப்படியே தொடர்ந்து அது வந்து ஒரு ஆக்கியபைட் ஃபோர்ஸ்.
அந்த ஒரு தனி நாடுங்கிற இலக்கே காணாம.
அவர்களுடைய இடங்களெல்லாம் அதை பிடிச்சு வச்சிருக்கு. அந்த இடங்களுக்கு பேர் ஆக்கியபைட் நிலங்கள்.
ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள்.
ஸோ இப்படி இருக்கும் பொழுது அது வந்து நிரந்தர அமைதி வேணும்னா பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் பாலஸ்தீனியர்களுக்கென்று ஒரு நாட்டை அமைத்து தர ஒப்புக்கொள்வதன் மூலமும் தான் அதை சாதிக்க முடியும்.
நிச்சயமாக ஐயா, மத்திய கிழக்கு நாடுகளின் அரசியலையும் Israel, America, Iran என்கிற இந்த முப்பரிமாணத்தையும் ஆழமாகவும் விரிவாகவும் விளக்கியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றி.